இப்படி செஞ்சா இப்ப கர்நாடகாவில் வந்து லிங்காயத்துன்னு ஒரு தனி மதமா வந்து சித்தராமையா அறிவிச்ச போது இந்துக்களை பிரிக்கிறாங்கன்ற ஒரு வாதத்தை வச்சாங்க. அதே மாதிரி தமிழ்
இந்துக்களை எப்படி பிரிக்கிறது? இந்துக்களை சேர்த்தேன், இல்லாதெல்லாம் எதுக்கு சேர்க்கிற நீ? ஏங்க, தனி மதமாக அது இருக்கிறது. லிங்காயத் சொல்லுகிறான், ஒரு ரொம்ப அருமையான வாதத்தை வைத்தான் லிங்காயத்து. இந்து மதம் என்பது வேதத்தை போற்றக்கூடிய மதம், இதுதான் நீங்கள் சொல்லுகிறீர்கள். லிங்காயத் மதம் வேதத்தை எதிர்க்கிறது. வேதத்தை எதிர்க்கின்ற மதமும் வேதத்தை ஆதரிக்கின்ற மதமும் எப்படி ஒன்றாகும்? ஆகவே எங்களை தனியாக விடு என்று லிங்காயத் இன்னும் போராடி கொண்டிருக்கிறான். சித்தராமையா அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அரசு ரீதியாக இதை மத்திய அரசாங்கத்துக்கு அறிவித்தார். ஆனால் மத்திய அரசாங்கம் இந்து மதம் உடைந்து விடக்கூடாது என்று நினைக்கிறது. அதாவது தொடர்பில்லாதவனாக இருந்தாலும் அவன் ஒரு கூட்டமாக இருக்க வேண்டும் என்பது இதற்கு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நான் அதே மாதிரி தான் சொல்கிறேன், லிங்காயத் எப்படி இந்து மதத்தின் ஒரு பிரிவில்லையோ, வேதத்தை எதிர்க்கின்ற லிங்காயத் வேதத்தின் ஒரு பிரிவாக ஆக முடியாதது போல நம்முடைய சைவ வைணவ சமயங்கள் வேதத்தின் கிளை வழி வந்தவையும் அல்ல, அவற்றுக்கு மாறானவை. ஆகவே வேத மதத்தின் ஒரு பங்கில்லை, இந்து மதத்தின் பங்கில்லை.
ஆனா இப்படி செய்யறதன் மூலமாக பாஜகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகாத தமிழ்நாட்டுல?
ஆகவே ஆகாது. இப்படி செய்வதன் மூலமாக அவர்கள் இதற்குள் நமக்கு இடமில்லை என்று புரிந்து கொள்வார்கள். இந்து மதம் என்று ஒரு அவியல் மதத்தை 19ஆம் நூற்றாண்டிலே நாம் உருவாக்கினோம். அந்த அவியல் மதம் மீண்டும் தன் தன் இடத்தில் நின்றுவிட்டது.